بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم إنا نسألك بأننا نشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا ذا الجلال والإكرام، يا منان، يا بديع السماوات والأرض، يا حي يا قيوم، ونسألك أن توفقنا لما تحب وترضى، وأن تجعلنا ممن رضي بك ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا، صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எமது தொடரான ரமலானுடைய நிகழ்ச்சியிலே இன்று நாம் பார்க்க போவது முதிய வயதை அடைந்தவர்கள், முதிய வயதிலே அதை உச்சத்தை அடைந்தவர்கள் பிரித்தறியக்கூடிய தன்மை அவர்களிடத்தில் இழந்திருக்கிறது, இழக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாக இருந்தால் ஃபலா யஜிபு அலைஹி அஸ்ஸியாம், அவர்கள் மீது நோன்பு நோற்பது கடமையாகாது. பகரமாக உணவளிப்பதும் கடமையாகாது. காரணம், கடமை தக்லீஃப் என்று சொல்லக்கூடிய ஏவல் விலக்கல் அவர்களை விட்டும் விழுந்திருக்கின்ற காரணத்தினால் இதன் மூலமாக பிரித்து பிரித்தறியக்கூடிய தன்மை நீங்கியிருக்கின்றது. அவர் அஸ்பஹ சபிய, ஒரு சிறுவனுக்கு ஒப்பாகிவிட்டார். கப்ல தமீஸ், தமீசுடைய வயது அடைவதற்கு முன்னால் குழந்தைகள் ஆறு ஏழு வயசுக்கு முன்னுள்ளவருடைய நிலையை அவர் அடைந்து அடைந்து விட்டார். சில வேளை அவர் நன்மை தீமைகளை பிரித்தறியக்கூடியவராக இருக்கலாம். சில வேளை அவர் புத்தி நீங்கியவராக இருக்கலாம். அப்படி இருந்தால் வஜப் அலைஹி சௌம் ஃபிஹாலி தமீசிஹி தூன ஹாலி ஹதயானிஹி, புத்தி நீங்கிய நிலை அன்றி பிரித்து அறை பிரித்து அறியக்கூடிய நிலையிலே அந்த எஞ்சிய தினங்களிலே நோம்பு நோ நோம்பு நோற்பது அவர் மீது கடமையாகும். தொழுகை நோன்பை போல ஒருவன் ஹதையான் சொல்லக்கூடிய அந்த புத்தி நீங்கிய நிலையில் நோம்பிடிப்பது தொழுவது கடமையாகாது. ஆனால் தமீசு நிலையாக இருந்தால் நன்மை தீமையை பிரித்தறியக்கூடிய நிலையிலே நோன்பு நோற்பது தொழுவது அவர் மீது கடமையாகும். அதே போலதான் அல் ஆஜிசு அனிசியாம், அதாவது நோன்புடிப்பதற்கு இயலாத அஜிசன் முஸ்தமிர்ரன் தொடரான இயலாமை இயலாமையில் இருக்கின்ற ஒருவர் லா யுர்ஜா ஜவாலுஹு, நோன்பு அந்த நோய் நீங்குவது எதிர்பார்க்கப்பட மாட்டாது, எதிர்பார்க்கப்படப்படாத நோயாக இயலாமையாக இருந்தால் கல் கபீர் முதிய முதியோரை போல நோயாளி பரதன் லா யுர்ஜா புரூஹு, நோய் நீங்குவதை எதிர்பார்க்கப்படாத நோயாளியாக இருந்தால் கெசாஹிபி சரத்தான் கேன்சர் போன்ற நோய்கள் பீடிக்கப்பட்டவன். ஆகவே ஃபல யஜிபு அலைஹி சியாம், அவன் மீது நோன்பு நோற்பது கடமையாகாது. ஏன்? லிஅன்னஹு லா யஸ்ததீஉஹு, அதை அவன் பிடிப்பதற்கு சக்தி பெற மாட்டான். அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா அல் குர்ஆனிலே ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், நீங்கள் முடியுமான அளவுக்கு அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்றும், இன்னொரு ஆயத்திலே லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, அல் பக்ரா இருநூற்றி எண்பத்தாறாவது வசனம், எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான் என்ற வசனம் கூற கூறப்பட்டிருப்பதனால் அவன் நோம்பு நோற்பது கடமையாகாது. இருந்தும் எஜிபு அலைஹி யுத்இம பதல சியாம், நோம்புக்கு பகரமாக ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு உணவளிப்பது அவன் மீது கடமையாகும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஜஅல தஆம் முஆதின் சியாம், சியாமுக்கு நேர்படியாக நோன்பை விட்டது விட்ட நோன்புக்கு நேர்படியாக உணவளிப்பதை அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே உணவளிப்பது அவர் மீது கடமையாகும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் என்றால் நிஸ்ஃபு கிலோ வஷரத்து ஆராமாத் பில்புர் ரசீன் அல் ஜெய்யித், நல்ல கோதுமை அல்லது நல்ல அரிசியின் ஒரு கிலோவிட சற்று கூடுதலாக கொடுக்க வேண்டும். அதை த உணவாக தயாரித்தும் உணவாக தயாரித்து ஏழைகளை அழைத்து அந்த தினங்களுக்கு அளவு கணக்கிட்டு ஏழைகளை அழைத்து உணவளிப்பதும் மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இமாமுனா புகாரி ரஹம ரஹிமஹமுல்லா அவர்கள் கூறுகின்ற பொழுது சொன்னார்கள், அஷேகுல் கபீர் இதாலமித்துசியாம, ஒரு வயோதிபர் முதியவர் நோம்பிடிப்பதற்கு முடியவில்லையானால் அவர் அவர் உணவளிக்க வேண்டும். ஃபக்கத் அத்அம அனஸ் பாதமா கபுர ஆமன் அவ் ஆமைனி. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முதிய வயதை அடைந்ததுக்கு பிறகு ஓராண்டு அல்லது இரண்டு ஆண்டுகள் உணவளித்ததாக இமாம் புகாரி அறிவித்திருக்கின்றார். குல்லையோ மிஸ்கீனன், ஒவ்வொரு நாளும் ஒரு ஏழைக்கு ஹுபுசம் உலஹமன், ரொட்டியும் இறைச்சியுமாக அவர்கள் உணவளித்திருக்கின்றார்கள். வஃப்தர், அவர்கள் நோன்பை விட்டுவிட்டு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், அஷேகுல் கபீர் வல் மர்அத்துல் கபீர், முதிய ஆண் பெண் இருசாராரும் நோன்பு நோற்பதற்கு சக்தி பெறவில்லையானால் அவர்கள் அத்தின அத்தினங்களை கணக்கிட்டு ஒவ்வொரு ஏழைக்கு உணவளிப்பது கடமை என்ற கருத்தை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ரவாஹுல் புகாரி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அடியார்கள் மீது கொண்ட கருணையினால் இதை அவன் மார்க்கமாக ஆக்கியிருக்கின்றான், இலகுபடுத்தியிருக்கின்றான் என்ற வகையிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நாம் அனைவரும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் அல்லாஹ்வை ரப்பாக, இஸ்லாத்தை மார்க்கமாக, நபிகளாரை நபியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்ற வகையிலே நாம் ஃபஹ்மதுல்லாஹ ஐயுஹல் மோமினூன், விசுவாசிகளே, அல்லாஹ்வுக்கு நாம் அனைவரும், நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வை புகழுங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் இடத்திலே மரணிக்கும் வரை ஸ்திரமான நிலை அல்லாஹ் இடத்திலே கேட்டு ஸ்திரமாக மரணிப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்ப.